இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆ, இயேசு கிறிஸ்து ஒரு நாள் சிலுவையை தூக்குனார். ஒரு நாள் அந்த சிலுவையை யூஸ் பண்ணார்னு வச்சுக்கோங்களேன். சிலுவையை சுமந்தாரு, சிலுவையில் தொங்குனாரு. இன்னைக்கு அது பெரிய புனித சின்னமாக மாறிட்டு. ஆமாம், நான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார். ஒரு நாள் அல்ல, உங்களுக்குள்ளே வாசமாக இருக்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆமாம், ஒரு சிலுவை, அவமான சின்னமான சிலுவையை இயேசு கிறிஸ்து சூஸ் பண்ணதுலேயே ஸ்டார்ட் ஆயிட்டு அதனுடைய அவமானம், நிந்தை, அது மேலே இருக்கிற பழிச்சொல், அது மேலே இருக்கிற தவறான பார்வை எல்லாம் நீங்கி அது ஒரு புனித சின்னமாக மாறிட்டு. இயேசு என்னைக்கு தோளில் தூக்குனாரோ அப்பவுமே சிலுவை ஆமாம் புனித சின்னமாக மாறிட்டு, புனிதமாக மாறிட்டு. அவர் சிலுவையில் தொங்குனார் பாருங்க, தொங்க தொங்க அதுக்கு வேல்யூ தான். அவர் சிலுவையில் இருக்க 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 சிலுவைக்கு வேல்யூ கூட்டிக்கிட்டே இருக்கு. பங்குச்சந்தை நிலவரம் மாதிரி தான். லோவில் கிடந்துச்சு, இப்போ ஹை லெவலில் கூடிட்டு. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக லெவலில் ஃபேமஸான ஒரு பொருள் அடையாளம் என்னன்னா சிலுவை தான். புரியுதுங்களா? ஏன் இயேசு சூஸ் பண்ணார். நான் நம்புகிறேன் ஏசப்பா உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார், உங்களுக்குள்ள வாசமாக இருக்கிறார். இப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய புனிதர்களாக மாறுவீங்க. அதனால தான் இயேசுவின் சீசர்கள் பூரா புனிதர்களாய் மாறினார்கள். கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன். இன்னைக்கு ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிந்தைகள், அவமான சின்னமாக இருக்கலாம், பாவியாக இருக்கலாம், கெட்ட பேரோடு வாழ்ந்துட்டுருக்கலாம், கடனோட கஷ்டப்படலாம், கடன் நிமித்தம் கெட்ட பேராக இருக்கலாம். கடனை வாங்கின கடன் திருப்பி தர வக்கு இருக்கா பார் அப்படின்னு உங்களை மரியாதை இல்லாமல் நடத்தலாம். ஆமாம், அப்படி உங்களுக்கு விரோதமாக என்னென்னலாமோ பேசலாம். இதெல்லாம் உயிரோடு வாழ்கிறதுக்கு செத்துடலாமே, ஒரு மூலம் கயிறு கிடைக்கலையா அப்படிம்பாங்க பாருங்க நம்ம ஊருக்காரு. ஒரு மூலம் கயிறு கிடைக்கலையா நீ எல்லாம் தொங்குறதுக்கு அப்படிலாம் எவ்வளோ அவமானப்படுத்துவாங்க பாருங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ பெரிய அவமானத்தில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நிந்தையை சுமந்துட்டு இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அவர் உங்களை அழைச்ச அழைப்பு ஒரு நாளும் மாறாது. ஆமென். சொல்லுங்க. நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நிப சொல்லை நடு நின்று நீக்கி. சொல்லுங்க. நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நிப சொல்லை நடு நின்று நீக்கி கிருபை என்னும் மதிலை பணிவார், உன்னை சுற்றிலுமே உயர்த்தி பணிவார். ஆமென்.
ஏசப்பா ஒரு நாள் சூஸ் பண்ண சிலுவையே எந்த அளவுக்கு உலகமெங்கிலும் ஃபேமஸ் ஆகும்னா, ஆமென். இயேசு கிறிஸ்து உங்களையும் சூஸ் பண்ணியிருக்கிறார், என்னையும் சூஸ் பண்ணியிருக்கிறார். நீங்கள் வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆவீங்கன்றேன். கரங்களை தட்டி நம்புறவங்க ஆமேன், ஆமேன், ஆமாம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படியும் இருக்கட்டும், எப்படி இருக்கட்டும், எவ்வளோ அவமான சின்னமாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆமென் நித்தமும் நடத்தி மகா வறட்சியிலும் ஆமேன் ஆமா உங்களுக்கு திரட்சியை தந்து உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். வறண்ட நிலத்தை வயல்வெளியாய் மாற்றுகிறது தான் அவருடைய வேலை. நல்லா இருக்கிறத செழிப்பாக்குறது ரெண்டாவது, வறண்டு போய் இருக்கிறத வயல்வெளியாக மாத்துறது தான் அவருடைய முதலாவது வேலை. கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். அவர் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், அழைத்தவர் பெரியவர். என் மீது அவருடைய அழைத்த அழைப்பும் அவருடைய கிருபை வரங்களும் இருக்கிறது, அது மாறாதவைகள். அவர் என்னை அழைச்சதுனால அவருடைய கிருபையினால என்னை நடத்துவார். கர்த்தர் நித்தம் என்னை நடத்துவார். மகா வறட்சியான காலங்களிலும் நேரங்களிலும் என் ஆத்துமாவை திருப்தி செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். உங்களை துதிக்க வைப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன், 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 ஆமேன். உங்க வாழ்க்கை அப்படியே மாறுது இயேசுவின் நாமத்தினால். எல்லா குறைகளும் வெளியேறுது. ஆமேன், ஆமேன். உங்களுக்கு விரோதமாய் கை நீட்டி பேசுகிற எல்லா பேச்சுகளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களை விட்டு நீங்கி போகிறது. அவர் உங்களை சீர்படுத்துவார், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர் உங்களை மகிமைப்படுத்துவார். ஆமேன், ஆமேன். உங்கள் வாழ்க்கை எவ்வளோ அவமானத்தில் இருந்தாலும், எவ்வளோ நிந்தையில் இருந்தாலும், வியாதியில் இருந்தாலும், ஆமேன், கேட்பாரற்று நீங்கள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இயேசு உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார்.